இந்த 7 அறிகுறிகள் உங்களிடம் காணப்பட்டால் நீங்கள் மறுஜன்மம் அல்லது மறுபிறவி எடுத்து இந்த உலகத்தில் மீண்டும் பிறந்துள்ளீர்கள் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி ஒருவேளை உங்களிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் முந்தைய ஜென்மத்தில் முடித்து வைக்காமல் போன சில காரியங்களை இந்த ஜென்மத்தில் முடித்து வைப்பதற்காகவே மறுபிறவி எடுத்து மீண்டும் பிறந்துள்ளீர்கள் என்றும் முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுவே இந்த ஜென்மத்திலும் உங்களால் அதை முடித்து வைக்க முடியவில்லை என்றால் இந்த ஜென்மத்தில் இறந்து அடுத்த ஜென்மத்தில் மீண்டும் மறுபிறவி எடுப்பீர்கள். இப்படி இந்த ஜென்மத்தில் மறுபிறவி எடுத்தவர்களிடம் இந்த 5 அறிகுறிகள் காணப்படும். முதலாவதாக, ஒரே மாதிரியான கனவுகள் அடிக்கடி உங்களின் கனவுகளில் காணப்பட்டால் இந்த ஜென்மத்தில் நீங்கள் மறுபிறவி எடுத்துள்ளீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த கனவுகளில் நீங்கள் இதுவரைக்கும் நிஜத்தில் பார்க்காத வீடுகள், இடங்கள், மனிதர்கள், நிகழ்வுகள், இப்படி ஒரே மாதிரியான காரியங்கள் அடிக்கடி கனவுகளில் பார்க்க நேர்ந்தால் அந்த கனவுகள் உங்களின் முன்ஜென்மத்தில் நடந்த நிகழ்வுகளோடு ஏதோ தொடர்பு இருக்கிறதென்று அர்த்தம். அல்லது உங்களின் முன்ஜென்மத்தில் நடந்த சம்பவங்கள் நினைவுகளாக உங்களின் கனவுகளில் வருவதுதான் இப்படி ஒரே மாதிரியான கனவுகளை அடிக்கடி பார்க்க நேருவது. இரண்டாவதாக, இதுவரைக்கும் பார்க்காத ஒருவரை பார்க்கும்போது அவரை எங்கேயோ பார்த்தது போல் தோன்றுவதும் நல்ல பழக்கமான முகமாக தெரிவதும். ஆனால் எத்தனை முறை யோசித்தாலும் அவர்களை எந்த இடத்தில் பார்த்ததென்றும் எப்படி பழக்கமானவரென்றும் உங்களால் நினைவு கூறவே முடியாது. இப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது சில நேரங்களில் அவரை பார்த்தவுடனே கோபம் வருவது, அவர்களை பிடிக்காமல் போவது, முறைத்து பார்க்க தோன்றுவது, இப்படி பல காரியங்கள் அவர்களை பார்த்த முதல் பார்வையிலேயே தோன்றலாம். இதற்கு காரணம் உங்களின் முன்ஜென்மத்தில் அவர்களுடன் ஏதோ ஒரு வகையில் நடந்த சம்பவத்துடனான தொடர்பால்தான் இதேபோல் நிகழ்கிறது. அதாவது முன்ஜென்மத்தில் அவர்களுடன் சண்டை போட்டிருப்பீர்கள், நண்பர்களாக இருந்து சண்டை வந்து பகையுடன் பிரிந்திருப்பீர்கள். இப்படி ஏதாவது சம்பவத்துடன் கூடிய தொடர்பு அவர்களுடன் முன் ஜென்மத்தில் இருந்ததால்தான் இந்த ஜென்மத்தில் அவர்களை பார்த்ததும் எங்கேயோ பார்த்து பழகிய முகமாக தோன்றுவது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் அவர்களுக்கு உங்களை பார்த்தவுடன் எந்த பரிச்சயமும் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் அவர்களிடமிருக்கும் உடம்புதான் முன்ஜென்மத்தை போன்றது. ஆனால் அவர்களின் உடம்பில் இருக்கும் ஆன்மா இந்த ஜென்மத்தில் புதிதாக குடிகொண்ட ஒரு ஆன்மா அல்லது உங்களைப் போல் மறுபிறவி எடுத்த வேறு ஒருவருடைய ஆன்மாவாகத்தான் இருக்கும். மூன்றாவதாக, நீங்கள் பல இடங்களில் பயணம் செய்வீர்கள். அதேபோல் நீங்கள் இதுவரைக்கும் பயணிக்காத இடங்களில் பயணம் செய்துவிட்டு வீட்டிற்கும் வருவீர்கள். வீட்டிற்கு வந்தவுடன் நீங்கள் பயணித்த ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் உங்களுக்கு மிகவும் பிடித்ததாக தோன்றும். அல்லது அந்த இடத்தில் முதல் முறையாக செல்லும் போது வேறு எந்த இடத்திலும் கிடைக்காத ஒரு வேறுபட்ட உணர்வு அந்த இடத்தோடு மட்டும் தோன்றும். அந்த குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் மீண்டும் செல்ல வேண்டுமென்றும், அந்த இடத்தில் நிலத்தை வாங்கி வீடு கட்ட வேண்டுமென்றும், அங்கே சிறிது காலம் வாழ வேண்டுமென்றும் உங்களின் மனசுக்குள் எண்ணிக்கொண்டே இருப்பீர்கள். இதற்கு காரணம் உங்களின் முன்ஜென்மத்தில் அந்த குறிப்பிட்ட இடத்தில்தான் நீங்கள் பிறந்து வளர்ந்திருப்பீர்கள். அல்லது கடந்த காலத்தில் அந்த இடத்தை வாங்குவதற்கு நீங்கள் மிகவும் ஆசைப்பட்டிருப்பீர்கள்.
ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமல் போயிருக்கும். அதனால்தான் இந்த ஜென்மத்தில் அந்த இடத்தை பார்த்ததும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையான உணர்வு வருவதும் மிகவும் பிடித்து போனதும். நான்காவதாக, பிறக்கும்போதே இவர்களுக்கு பல ஆச்சரியமான திறமைகளுடன் இவர்கள் பிறப்பார்கள். அதாவது எல்லோரும் முறைப்படி பள்ளிக்கூடத்தில் மற்றும் பல இடங்களில் சென்று பயின்றவைகளை இவர்கள் எதுவும் கற்காமலே அந்த திறமைகளுடன் பிறப்பார்கள். படங்களை வரையக்கூடிய திறமை, பாட்டு பாடும் திறமை, நன்றாக பேசுவது, படிப்பது, நடனமாடுவது, இசை கருவிகளை வாசிப்பது, இப்படி பல திறமைகள் பிறவியிலேயே கிடைத்துவிடும். ஆனால் நம்மில் சிலர் அவர்களின் அப்பா அல்லது தாத்தா பாட்டியின் அதே திறமை இவர்களுக்கும் கிடைத்துவிட்டதாக சொல்வோம். உண்மையில் இந்த திறமைகள் அனைத்துமே அவர்களின் முன்ஜென்மத்தில் அவர்கள் கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டவைகள். அது இந்த ஜென்மத்திலும் அவர்களுடன் கைமாறி வந்ததுதான் இந்த திறமை. ஐந்தாவதாக, பல காரியங்களை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறமை. இந்த ஒரு காரியம் நாளை நடந்துவிடும், ஒரு மாதத்திற்குள் நடந்துவிடும் அல்லது 6 மாதத்திற்குள் நடந்துவிடும். இன்னும் 2 நாட்களில் அவரோட வாழ்க்கையில் அசம்பாவிதம் நடந்துவிடும். இப்படி செய்தால் அது நடக்கும், அப்படி செய்தால் இது நடக்கும், இப்படி பல காரியங்களை கச்சிதமாக கணித்து அது அப்படியே பலித்தும் விடும். அதேபோல் சில பேர் தங்களின் மனசுக்குள்ளேயே அடுத்த ஒரு சில மணி நேரத்திற்குள் இது நடந்துவிடுமென்று கணிப்பார்கள். ஆனால் அதை வெளியே சொல்ல மாட்டார்கள். அவர்களின் கணிப்பு போலவே அந்த காரியம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அது அவர்களுக்கே ஆச்சரியமாக தோன்றும். இப்படிப்பட்ட திறமை கிடைத்தவர்கள் தங்களின் முன்ஜென்மத்தில் ஒரு ஜோதிடராகவோ நிறைய படித்தவர்களாகவோ இருந்திருப்பார்கள். அல்லது முன்ஜென்மத்தில் அவர்கள் மிகுந்த கடவுள் பக்தியுடையவர்களாகவும் கடவுளின் ஆசீர்வாதம் நேரடியாக பெற்றவர்களாகவும் இருந்திருப்பார்கள். அது அப்படியே இந்த ஜென்மத்திலும் பிரதிபலிக்கிறதுதான் இந்த திறமை. நான் சொன்ன இந்த 5 அறிகுறிகளில் ஏதாவதொரு அறிகுறி உங்களிடம் அடிக்கடி காணப்பட்டால் கண்டிப்பாக அது உங்களின் முன்ஜென்மத்தில் நீங்கள் அனுபவித்த அல்லது முன்ஜென்மத்தில் நடந்த சம்பவத்துடன் தொடர்பு கொண்ட ஒரு காரியமாகத்தான் இருக்கும். அப்படி உங்களிடம் இந்த ஏதாவதொரு அறிகுறி காணப்பட்டால் உங்களின் இந்த ஜென்மம் மறுபிறவியாக மீண்டும் பிறந்துள்ளீர்கள் என்று உறுதி செய்து கொள்ளலாம்.